Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எந்த நாளில் வந்து இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கல் அப்படி அந்த நாளில் தான் வந்து நம்ம வீட்டில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். நீங்களும் வந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம காணும் பொங்கல், அதாவது தைப்பொங்கல், தை திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தை 1 அந்த அன்னைக்கு வந்து நம்ம சூரிய பகவானுக்கு வந்து நன்றி செலுத்தும் விதமாக வந்து பொங்கல் வந்து எல்லாருமே வந்து வைப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து நம்மளும் வந்து சூரிய பகவானுக்கு வந்து இது பண்ணுறோம். என்னோடய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஜனவரியில் வந்து சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறோம். மார்ச் ஏப்ரல் மேல பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து நமக்கு பொங்கல் வைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து சூடம் ஏற்றி சூரிய பகவானுக்கு வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் மரம், அதில் காய் வந்து ஏகப்பட்ட காய்கள் இருந்தது. கரும்பு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. கரும்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி வந்து 130 அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் வந்து சேல் பண்ணாங்க. உங்கள் ஊரில் கரும்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் வந்து பொங்கல், நம்ம வீட்டு பொங்கல் வந்து ரெடி பண்ணியாச்சு. மஞ்சள் கொத்து எல்லாமே வந்து ரெடியாக கொண்டு வந்து வச்சாச்சு. மஞ்சள் கொத்து, பொங்கலுக்கு தேவையான இது எல்லாமே. பொங்கல் வந்து நம்ம வந்து ஸ்வீட் பொங்கல் தான் வந்து வைப்போம். கொஞ்ச நாள் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பொங்கல் வச்சோம். அது வந்து அதாவது கொஞ்சம் வருஷமாக வந்து நார்மல் வெண்பொங்கல் வந்து வச்சாங்க. அது வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற இது இருந்தது. அதனால ஸ்வீட் பொங்கல் வச்சிடலான்ட்டு ஸ்வீட் பொங்கல் தான் வந்து இப்போ வச்சிட்ருக்கோம். நெல்லிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மரத்தில் பாருங்கள், காய் எவ்வளோ காய்கள் இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக வந்து இருந்துச்சு. ஆனால் பறிக்க தான் முடியல. புளிப்பு அவ்வளோக்கு இல்லை. நிறைய ஊறுகாய் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பறிச்சுட்டு போவாங்க. ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதோட இது தெரியல. ஸோ எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டாக இருக்குமா என்ன அப்படின்ட்டு. யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் பார்க்குறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே வாங்க. கரும்பு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. பொங்கலும் வந்து அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. கோலம் வந்து போட்டாச்சு. கோலம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அட்டகாசமாக போட்டிருந்தோம். நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு போட்டிருந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொங்கல் வந்து பொங்குற ஸ்டேஜ் ஆகி பொங்கிருச்சு.
ஓ!
பொங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நான் வீடியோவையே வந்து பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோவில் நான் பார்க்கல, வீடியோ எடுக்க வரல. பொங்குனதுக்கு அப்புறம் தான் வந்து கூப்பிட்டாங்க. நான் வரங்காட்டி வந்து பொங்கல் பொங்கிருச்சு.
ஆமா.
ஸோ நான் வரும்போது பொங்கல் பொங்கி கொதிச்சிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு அரிசி போடலாம் அப்படின்ட்டு அரிசி போட்டாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு சக்கரை, பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடியாக தடபுடலாக இருந்துச்சு. சரி ஓகே வாங்க. இப்போ வந்து பொங்கல் பொங்கி உள்ளே வந்து பருப்பு எல்லாம் போட்டு பருப்பு வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா படையெல்லாம் ரெடி பண்ணிடலான்னு எல்லாம் ரெடி பண்ணி பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடியாகி இப்போ பூஜையை பண்ணுற இடத்துக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. பூஜையும் வந்து எல்லாம் ரெடியாக இருந்துச்சு. பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பொங்கல் வந்து என்னென்ன இது பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம வந்து 3 படப்பு தான் போட்டிருந்தோம். நிறைய 25, 7, 9, 5 அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றைப்படையில் வந்து போடுவாங்க. நம்ம வந்து 3 தான் வந்து போட்டிருந்தோம். 1 வந்து தவளைக்கு, 2 வந்து நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 3 போட்டிருந்தோம். தவளைக்கு வந்து வைப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொங்கலில் என்னென்ன இருந்துச்சு இன்றைக்கி அப்படின்னு பார்த்திங்கன்னா, சுண்டல் பொங்கல், பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் பூசணிக்காய் பொரியல், ரசம், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமான வெரைட்டியும் வந்து இன்றைக்கி செஞ்சுருந்தோம். ஸோ சிறப்பான பொங்கல் வந்து கொண்டாடி முடிச்சாச்சு. அனைவருக்கும் இந்த தை திருநாள் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஒரு இதையும் வந்து இந்த வருஷம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நம்ம சேனல் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வந்து தை திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.